Welcome back to Sadhana's kitchen. இன்னைக்கு நம்ம கிச்சனில் மூணு விதமான குச்சி ஐஸ் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நம்ம சேமியா ice, grape ice, lemon ice செய்ய போகிறோம். மொதல் சேமியா ஐஸ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். செய்கிறதுக்கு மொதல் ஒரு பேனை சூடு பண்ணிக்கோங்க. இப்போ அதில் பால் ஊற்றிக்கோங்க. சேமியாவையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 சேமியா ஐஸுக்கு 4 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். திருப்பி ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சேமியா வெந்துட்டு இருக்கட்டும். இப்போ நம்ம கிரேப் ஐஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணலாம். கிரேப் ஐஸ்க்கு தேவையான பொருட்கள் கிரேப், சுகர். இப்போ ஒரு பேனை சூட் பண்ணிக்கோங்க. அடுத்து நம்ம எடுத்து வச்சிருக்க கிரேப் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்து கொஞ்சோண்டு தண்ணியும் ஆட் பண்ணிக்கோங்க சேர்த்து. இப்போ தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கோங்க. நான் 3 ஐஸுக்கு 3 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணுறேன். ஒரு வாட்டி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா சாஃப்டாகி சிரப் மாதிரி ஆகணும். இப்போ மீதி இருக்கிற கிரேப்ஸை மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதை ஒரு சைடில் வச்சுட்டு லெமன் ஐஸ் தேவையான பொருட்களை பார்த்துடலாம். லெமன் ஐஸ்க்கு தேவையான பொருட்கள் 2 லெமன் இப்படி நல்லா ஸ்லைஸாக வெட்டிக்கோங்க. அப்புறம் தேவையான அளவு தேன். தேன் இனிப்புக்கு தான் யூஸ் பண்ணுறோம். உங்களுக்கு தேன் பிடிக்கலன்னா சர்க்கரையும் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ லெமனை புழிஞ்சிடலாம். லெமனையும் பிழிஞ்சு சாறு எடுத்துக்கோங்க. இப்போ இந்த சாறை தேனில் கலந்துக்கலாம். தேவையான அளவு தண்ணியும் ஊற்றிக்கோங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்க எல்லாத்தையும் ஐஸ் மோல்டில் மாற்றிடலாம். உங்களுக்கு ஐஸ் மோல்டு இருந்தால் ஐஸ் மோல்டில் மாற்றுங்க, இல்லைன்னா நீங்கள் டம்ளரில் மாற்றி ஒரு ஐஸ் குச்சி வச்சு ஃப்ரீசரில் வச்சுடுங்க. முதல் நம்ம சேமியாவை மாற்றிடலாம்.
இப்போ நம்ம லெமனை மாற்றிக்கலாம். கடைசியாக நம்ம கிரேப் ஐஸ் செஞ்சிடலாம். நம்ம செஞ்சு வச்சுருக்க சிரப் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். அரைச்சி வச்சுருக்க கிரேப்ஸையும் சேர்த்துடலாம். இப்போ இதை 4லேருந்து 6 மணி நேரம் வரைக்கும் ஃப்ரீசரில் வைக்கணும். அவ்வளோதான், கரெக்டாக 6 மணி நேரம் ஆயிருக்கு. நல்லா ஐஸ் ஆயிடுச்சு. இப்போ டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். நல்லா இனிப்பாக இருக்குது, குளிர்ச்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. நீங்களும் இந்த வீட்டை ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க. இன்னும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பெல் பட்டனையும் அமைக்கிடுங்க. Thanks for வாட்சிங். பாய்.